ஆதிசங்கரர் காலத்தில் பௌத்தமே பெரும் மதமாக இருந்தது. பௌத்தர்களின் தத்துவம் சூன்யவாதம். இந்த உலகில் காணும் அனைத்தும் சூன்யமே, ஏன் உலகமே சூன்யம் என்று பொருள். சூன்யம் என்பதை மாயை என்றும் கொள்ளலாம். ஆனால் ஆதிசங்கரர் அனைத்தும் மாயை என்றால் இந்த உலகத்தை தோற்றுவித்தவர் யார், இந்த உடலை இயக்கும் உயிர் எது என்ற கேள்வியை முன்வைத்து ஒரு தரிசனத்தை கண்டடைந்தார். அது பிரம்மம் சத்தியம் ஜெகன் மித்யா என்பது. இந்த உலகம் மாயை, அழியக்கூடியதுதான். ஆனால் இந்த உலகை தோற்றுவித்த இயக்குகின்ற பிரம்மம் அழிவில்லாதது என்ற தத்துவத்தை அறிவித்தார். இந்த உலகமெங்கும் வியாபித்திருக்கும் பொருட்களில் நிறைந்திருப்பது பரபிரம்மே என்று அறிவித்து பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் ஒன்றே என்று விளக்கினார். இதற்கு அத்வைதம் என்று பெயரிட்டார். அத்வைதம் என்றால் இரண்டல்ல என்று பொருள். இது அதுகாரும் இருந்த சிந்தனை மரபில் பெரும் மாற்றத்தை கொண்டு வந்தது. இந்த அத்வைத்த சம்பிரதாயத்தை மக்களிடம் எடுத்துச் செல்வதற்காகவே இப்பிறவி எடுத்து தனது குறுகிய வாழ்நாளில் ஆன்மீகத்தின் எட்டாத உச்சத்தை தொட்டவர் ஆதிசங்கரர். சிருங்கேரி மடத்தின் ஆச்சாரிய வரிசையை கொண்டு ஆதிசங்கரர் காலம் கிபி எழுநூத்தி எண்பத்தி எட்டு முதல் எண்ணூத்தி இருபது என்று கணக்கிட்டுள்ளனர். பொதுவாக ஆய்வாளர்கள் இந்த ஆண்டையே ஏற்கின்றனர். ஆனால் காஞ்சி மடம் ஆதிசங்கரர் காலத்தை கிமு ஐநூத்தி ஒன்பது என்று கணக்கிடுகிறது. சிருங்கேரி மடத்தை தவிர மற்ற மடங்கள் காஞ்சி மடம் குறிப்பிடுகின்ற ஆண்டையே ஏற்றுக்கொண்டுள்ளது. அதே சமயம் ஆதிசங்கரர் முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்தார் என்பதில் எல்லா மடங்களும் ஒத்த கருத்தையே கொண்டுள்ளன. ஆதிசங்கரரின் வாழ்க்கை வரலாற்றை பற்றிய நிறைய நூல்கள் இருந்தாலும் அது அனைத்தும் அவர் மறைந்து ஆண்டுகள் பல கடந்து எழுதப்பட்டவையே. இதனால் ஒவ்வொன்றுக்கும் இடையே சில முரண்பாடான கருத்துக்களும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கேரள மாநிலம் காலடியில் வசித்த சிவகுரு ஆரியாம்பாள் என்ற தம்பதிக்கு வெகு காலமாக குழந்தை பேறு இல்லாமல் இருந்தது. சிலரது ஆலோசனைப்படி திரிசூரில் உள்ள வடக்குநாதன் சேத்திரத்திற்கு பிள்ளை வரம் வேண்டி வழிபடச் சென்றனர். அங்கு அவர்கள் கனவில் சிவபெருமான் தோன்றி, வேண்டுதலை ஏற்று நிபந்தனைக்குட்பட்டு உங்களுக்கு பிள்ளை வரம் தருகிறேன். நல்லறிவும் நற்குணமும் கொண்ட ஆனால் ஆயுள் குறைந்த ஒரு ஆண் குழந்தை வேண்டுமா, அல்லது அறிவற்ற கெட்ட குணங்களைக் கொண்ட பல குழந்தைகள் வேண்டுமா என்று கேட்டார். அதற்கு தம்பதியினர் இறைவனிடம், எங்களுக்கு வேண்டியதையும் வேண்டாதவையும் அறிந்தவர் நீயே, உங்கள் விருப்பம் என்னவோ அதுவே எங்கள் விருப்பம் என்றனர். அதற்கு சிவபெருமான், சோதனையில் வென்ற உங்களுக்கு என் அம்சத்தோடு ஒரு மகன் பிறப்பான் என்று கூறி மறைந்தார். பத்து மாதம் சென்ற பிறகு ஆரியாம்பாள் ஆண்மகவை பெற்றார். சிவபெருமானே குழந்தை வடிவமாக வந்துள்ளதால் அந்த குழந்தைக்கு சங்கரன் என்று பெயரிட்டனர். சங்கரன் என்பதற்கு ஆனந்தத்தை கொடுப்பவன் என்று பொருளாகும்.
சங்கரன் மூன்று வயதிலேயே தன் படிப்பை துவங்கினார். மிக குறுகிய காலத்திலேயே தாய்மொழியிலும் சமஸ்கிருத மொழியிலும் சங்கரன் சிறந்து தேர்ச்சி பெற்றார். சங்கரருக்கு எட்டு வயது எட்டிய போது தகப்பனார் சிவகுரு இயற்கை எய்தினார். இந்த துயரத்தின் தொடர்ச்சியிலும் ஆரியாம்பாள் தமது பிள்ளையின் ஐந்தாம் வயதில் உபநயனம் செய்து வைத்தார். பூணல் அணிந்த பின் சங்கரர் தாயை பிரிந்து குருகுலவாசம் சென்றார். அங்கு வேதம் மற்றும் பிற சாஸ்திரங்களை கற்றார். குருகுலவாசத்தின் போது பிள்ளைகள் பொதுமக்களிடம் சென்று பிச்சை பெற்றே உண்பர். அப்படி செல்கையில் ஒரு நாள் ஆதிசங்கரர் ஒரு வீட்டுக்குச் சென்று பிச்சை கேட்டார். அந்த வீட்டுத் தலைவர் வெளியில் சென்றிருந்தார். வீட்டில் அவருடைய மனைவி மட்டுமே இருந்தார். வாசலில் வந்து பிச்சை கேட்ட பாலசங்கரனை கண்டபோது சாட்சாத் சிவபெருமானே பாலகன் வடிவில் வந்து பிச்சை கேட்பது போல தோன்றியது. வீடு தேடி வந்த பிள்ளைக்கு பிச்சையிட எதுவும் இல்லையே என்ற தவிப்புடன் வீடு முழுவதும் தேடி பார்த்தார். ஒரு உலர்ந்த நெல்லிக்கனி மட்டுமே இருந்தது. அன்பின் மிகுதியால் அந்த நெல்லிக்கனியை எடுத்து வந்து பாலசங்கரனின் தட்டில் போட்டாள். தன்னுடைய நிலையை நினைத்து கவலை கொண்டாள். அந்த பெண்ணின் அன்பில் மகிழ்ந்த சங்கரர் அவள் வறுமை தீர வேண்டி மகாலட்சுமியை பிரார்த்தித்து கனகதாரா ஸ்தோத்திரம் பாடினார். அவர் பாட்டுக்கு இறங்கிய மகாலட்சுமி தரிசனம் கொடுத்து அந்த வீட்டில் தங்க நெல்லிக்கனிகளையே மழையென பொழிந்தாள் என்று இந்த ஸ்லோகம் உருவான விதம் பற்றி ஞான நூல்கள் கூறுகின்றன. குருகுலத்தில் கற்று முடித்த சங்கரன் வீடு திரும்பினார். தமது தாயாரை அன்போடு கவனித்துக் கொண்டார். மாணவாசிரமத்தை முடித்த சங்கரர் அடுத்து ஏற்க வேண்டியது இல்லராஷ்டிரம். ஆனால் சங்கரர் சந்நியாசத்தை ஏற்கவே விரும்பினார். இதற்கு தமது தாயிடம் இருந்து எதிர்ப்பு வரும் என்று தெரிந்திருந்தது. அதனால் தகுந்த நேரத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார். இறைவனின் கிருபையால் அதற்கான நேரம் வந்தது. ஒருமுறை தாயாரோடு சங்கரர் பூர்ணா ஆற்றில் வழக்கம் போல நீராடிக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு முதலை அவரது காலை கவ்விக்கொண்டது. அவர் தாயாரிடம், என்னை காப்பாற்றுவது உனது கையில்தான் இருக்கிறது. இந்த பிறவியில் முதலையால் கொல்லப்பட வேண்டும் என்பதே விதி. இந்த விதியில் இருந்து விடுபடத்தான் சந்நியாசம் ஏற்க வேண்டும். சாஸ்திரப்படி சந்நியாசம் என்பது மறுபிறவியாகும். அடுத்த புது பிறவியை எடுத்துக்கொண்டால் முதலை என்னை ஒன்றும் செய்திட முடியாது. உயிரோடு இருந்தால்தான் உனது இறுதிக்கால கிரியைகளை செய்ய முடியும். சந்நியாசத்தை ஏற்றாலும் உயிர் விரிகின்ற நேரத்தில் உன்னுடன் வந்து சேருவேன். இறுதி காரியங்களை பிள்ளை என்ற முறையில் செய்து முடிப்பேன் என்று உறுதியளிக்கிறேன் என்று தாயிடம் கூறினார். தாயாரும் இதற்கு ஒப்புக்கொண்டார். பின் சங்கரர் அங்கேயே தானே சந்நியாசமேற்றார். குரு இல்லாமல் தானே ஏற்கும் இத்தகைய சந்நியாசத்திற்கு ஆபத் சந்நியாசம் என்று பெயர். முதலை வாயில் இருந்து காலை விடுவித்து கரைக்கு திரும்பினார் சங்கரர்.
ஆபத் சந்நியாசம் செய்து கொண்டாலும் சங்கரர் குருவின் மூலம் சந்நியாச தீட்சை பெறுவதற்காக நர்மதையாற்றன் கரையில் தவம் செய்து கொண்டிருந்த கோவிந்த பகவத்பாதரை சந்திப்பதற்கு காலடியை விட்டு கிளம்பினார். வெகு தூர பயணத்திற்கு பின் நர்மதையாற்றங்கரையில் ஒரு குகையில் சமாதி நிலையில் இருந்த தன் குருவை சந்தித்தார். மூன்று முறை அவரை வலம் வந்து குருவை நோக்கி ஸ்லோகத்தால் வணக்கம் செலுத்தினார். இதுவரை எதற்கும் திறவாத கோவிந்தரின் கண்கள் சங்கரரின் ஸ்தோத்திரத்திற்கு பணிந்து திறந்தது. தாம் எதிர்பார்த்த சீடர் வந்துவிட்டதாக கருதி யார் நீ என்று கேட்டார் குருநாதர். யார் நீ என்று கேட்டதற்கு கர்ம நிலையை பின்பற்றுபவன் தனது பெயரையே கூறுவான். இதற்கு மாறாக ஞான நிலையை அடைந்தவன் இகலோக இருமைகளை கடந்த ஒருமை நிலையாகவே தன்னை கருதுவான். எனவே ஆதிசங்கரர் சீடனாகும் தகுதியை உணர்த்தும் பொருட்டு பத்து ஸ்லோகத்தால் குருவிற்கு பதிலளித்தார். அத்வைத்தத்தை அறிந்திடும் தகுதி பெற்ற சீடனாக தன்னை காட்டிக்கொள்ளும் வகையில் அந்த பத்து ஸ்லோகங்களும் அமைந்திருந்தன. இதுவே தச ஸ்லோகி என்று தனி ஸ்தோத்திர பாடல்களாக இன்று நமக்கு கிடைக்கின்றன. கோவிந்த பகவத்பாதர் தமது சீடராக சங்கரரை ஏற்றுக்கொண்டு மகா வாக்கியங்களை சங்கரருக்கு உபதேசித்தார். முன்பு தனக்குத்தானே தீட்சை பெற்ற சங்கரர் இப்போது குருவின் மூலமாக தீட்சை பெற்று தலைமுடியை களைந்து கஷாயம் உடுத்திக் கொண்டு துறவு மேற்கொண்டார். சீடராக சில காலம் குருவிடன் தங்கியிருந்தார். பின்பு குருவின் விருப்பத்திற்கு இணங்க காசிக்குச் சென்றார். எல்லா சித்தாந்தவாதிகளும் விவாதிக்கும் இடமாக காசி விளங்கியதால் அங்கு சென்று பிற சித்தாந்தவாதிகளுடன் வாதம் செய்து அத்வைத்தத்தை பரப்புவதற்கு காசியே சிறந்த இடம் என்பதனால் ஆதிசங்கரர் காசிக்கு அனுப்பப்பட்டார். காசியில் உள்ள விஸ்வநாதர் கோவிலுக்கு அருகில் மணிகர்ணிகா எனும் இடத்தில் ஆதிசங்கரர் வசிக்கலானார். முக்தி மண்டபத்தில் நாள்தோறும் உபன்யாசம் நிகழ்த்தினார். பல நாட்டு பண்டிதர்கள் அவரது உபன்யாசத்தை கேட்டனர். அவரது போதனையில் கவரப்பட்டு பல பேர் ஆதிசங்கரரின் சீடரானார்கள். காசி தவிர நாட்டின் பிற இடங்களுக்குச் சென்று அத்வைத்தத்தை பரப்ப ஆதிசங்கரர் எண்ணினார். இந்த நிகழ்வையே திக்விஜயம் என்று குறிப்பிடுகின்றனர். பல இடங்களுக்குச் சென்று பல விவாதங்களில் பங்கேற்று வெற்றி பெற்றார். அதில் ஒரு விவாதம் தனித்துவமும் முக்கியத்துவமும் வாய்ந்தது. மண்டன மிச்சரர் என்பவரோடு விவாதம் செய்வதற்கு அவரை சந்திப்பதற்காக மாகிஷ்மதி நகரை நோக்கிச் சென்றார். அவரும் வாதத்திற்கு ஒப்புக்கொண்டார். அதற்கு அவரது மனைவி சரசவாணி நடுவராக தேர்வு செய்யப்பட்டார். வாதத்தில் மண்டனமிச்சிரர் தோற்றால் துறவரம் ஏற்று ஆதிசங்கரின் கொள்கையான அத்வைத்தத்தை பின்பற்ற வேண்டும். அவ்வாறு இல்லாமல் ஆதிசங்கரர் தோற்றால் பூர்வ மீமாம்சத்தை ஏற்றுக்கொண்டு மண்டனமிச்சிரர் வழியில் இல்லறத்தை ஏற்க வேண்டும். போட்டி துவங்கியது. ஞானமே முக்திக்கு வழிவகுக்கும் என்ற சாஸ்திரம், உக்தி, அனுபவங்கள் ஆகியவற்றால் ஆதிசங்கரர் மண்டனமிச்சிரரை வீழ்த்தினார். அவரும் தோல்வியை ஒப்புக்கொண்டு ஞான வழியை ஏற்கத் தயாரானார். ஆனால் நடுவராக இருந்த சரசவாணி தம் கணவர் துறவியாகி தம்மை விட்டு பிரிவதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவித்தார். உடனே அவர் ஆதிசங்கரரை, எனது கணவர் தோற்றது உண்மையே, கணவனும் மனைவியும் ஈருடல் என்றாலும் ஓருயிரே.
அதனால் கணவனின் பாதியாகிய என்னையும் நீங்கள் வெற்றி பெற்றால் தான் முழுமையான வெற்றியாக கருத முடியும் என்று கூறி தன்னோடு வாதிடுவதற்கு அழைத்தார். சகல கலைகளிலும் வல்லவரான சரசவாணியுடன் வாதிட ஆதிசங்கரரும் ஒப்புக்கொண்டார். ஆனால் இதில் ஒரு சூழ்ச்சி இருந்தது. ஆதிசங்கரர் எட்டு வயதிலேயே துறவு ஏற்றவர். காமக்கலையின் நுட்பமோ அனுபவமோ அவருக்கு ஏற்பட்டிருக்காது. அதனால் ஆண் பெண் உறவு பற்றி கேள்விகளை கேட்டு ஆதிசங்கரரை மடக்கி விடலாம் என்று நினைத்த சரசவாணி அது சம்பந்தமான கேள்விகளை கேட்க அதன் உள்நோக்கத்தை புரிந்து கொண்ட சங்கரர் சிறிது காலம் அவகாசம் கொடுத்தால் இதற்கான விடைகளை கூறுகிறேன் என்றார். அறிவுஜீவியான ஆதிசங்கரர் புத்தகங்களில் இதற்கான விடைகளை தேடிச் செல்கிறார் என்று நினைத்த சரசவாணி அதற்கு ஒப்புக்கொண்டு ஒரு மாதம் அவகாசமும் கொடுத்தார். ஆனால் ஆதிசங்கரரின் மனதில் வேறு எண்ணம் இருந்தது. பின் சீடருடன் அங்கிருந்து புறப்பட்டார். செல்லும் வழியில் அந்த நாட்டை ஆண்ட அமாருகன் என்ற மன்னன் இறந்துவிட்ட செய்தி கிடைத்தது. உடனே சங்கரர் உடன் வந்த சீடரிடம், பல இளம் பெண்களை மனைவிகளாக கொண்ட இம்மன்னனின் உடலில் யோக சக்தியால் நான் நுழைந்து காமக்கலைகளின் விஷயங்களை தெரிந்து கொண்டு வருகிறேன் என்று கூறி அதுவரையில் தன் உடலை பத்திரமாக பார்த்து கொள்ளும்படி சொல்லிவிட்டு யோக கலைகளில் மிக நுணுக்கமான ஒரு கலையான கூடுவிட்டு கூடுபாய்தல் முறையில் அந்த மன்னனின் உடலில் புகுந்து அனைத்து விஷயங்களையும் தெரிந்து கொண்டு பின் விவாதத்திற்கு சென்று சரசவாணியை போட்டியில் வென்றார். வாதத்தில் தோற்ற மண்டனமிச்சிரர் துறவரம் ஏற்று சுரேஸ்வரர் என்ற பெயரை பெற்று ஆதிசங்கரரின் சீடரானார். ஸ்ருங்கேரியில் ஆதிசங்கரர் அமைத்த மடத்திற்கு சுரேஸ்வரரையே தலைவராக நியமித்தார். இதனால் ஆதிசங்கரரது அத்வைத்தம் என்கின்ற வேதாந்தம் நாடெங்கும் பரவத் துவங்கியது. அடுத்ததாக நான்கு திசைகளிலும் நான்கு மடங்களை ஏற்படுத்தினார். வடக்கு திசையில் பித்ரியில் ஜியோதி பீடம், கிழக்கு திசையில் பூரியில் கோவர்த்தன பீடம், தெற்கு திசையில் சிருங்கேரியில் சாரதா பீடம், மேற்கு திசையில் துவாரகையில் துவாரகா பீடம். நான்கு வேதங்களை விளக்குவதற்குத்தான் நான்கு மடங்களை ஆதிசங்கரர் அமைத்தார் என்று கூறுவது வழக்கம். வர்ணங்களின் அடிப்படையில் இருந்த பாகுபாடுகள் தீர்க்கப்பட வேண்டியது ஆன்மீக எழுச்சிக்கு அவசியம் என்பதை சங்கரர் உணர்ந்தார். அதற்கு அடிப்படையாக அவர் வாழ்வில் இறைவன் நிகழ்த்திய திருவிளையாடல் ஒன்றை குறிப்பிடுவதுண்டு. ஈசனே ஆதிசங்கரர் முன் தோன்றி இந்த உலகில் பிறப்பால் பேதமில்லை என்பதை உணர்த்தினார். இதை ஆதிசங்கரர் நாடெங்கும் எடுத்துரைத்தார். ஏற்கனவே பிரிந்திருந்த ஷண் மதங்களையும் அதன் வழிபாடுகளையும் ஒன்றிணைத்தார். சைவ வைவ ஒற்றுமைக்கு அடிகோலானார். லலிதாம்பிகையின் உபாசகராக விளங்கிய சங்கரர் விஷ்ணு சகஸ்ரநாமத்திற்கு பாஷ்யம் எழுதினார். பிரம்மசூத்திர பாஷ்யம், விவேக சூடாமணி முதலிய பாஷ்யங்களையும் பஜகோவிந்தம், சௌந்தர்ய லகரி, மனிஷா பஞ்சகம், கனகதார ஸ்தோத்திரம், காலபைரவாஷ்டகம், சுப்பிரமணிய புஜங்கம் போன்ற ஸ்தோத்திரங்களையும் எழுதினார்.
பாரத நாட்டில் எத்தனையோ முக்கியத்துவம் வாய்ந்த கோவில்கள் இருந்தாலும் பத்ரிநாத் கோவில் வரலாற்று முக்கியத்துவமானது. ஏனென்றால் இங்கிருக்கும் ஆலயம் ஆதிசங்கரரால் நிறுவப்பட்டது. இதற்காக காலடியிலிருந்து பத்ரிநாத் வரை நடைபயணம் மேற்கொள்வது என்பது மூன்றாயிரம் கிலோமீட்டர் தூரத்தை கொண்டது. ஆதிசங்கரர் அவ்வளவு தூரங்களையும் நடந்தே பயணித்தார். அவரது பிறந்த மண்ணின் மக்களையே அவர் விரும்பியவாறு உருவாக்கம் செய்தார். இன்றைக்கும் கூட அவர் உருவாக்கிய நம்பூதிரிகள் எனப்படுபவர்களின் குடும்ப வழித்தோன்றர்கள்தான் பாரம்பரியமாக பத்ரிநாத் கோவிலில் பூசாரிகளாக இருக்கின்றனர். தவிர தென்கோடியில் திருச்செந்தூர் உள்ளிட்ட பல ஆலயங்களில் கேரளாவைச் சேர்ந்த நம்பூதிரிகள் அர்ச்சகர்களாக இருந்து பூஜை செய்யும் முறை ஆதிசங்கரர் உருவாக்கியதே. அதை போலவே ராமேஸ்வரம் கோவிலில் மராட்டிய மாநிலத்தைச் சேர்ந்த பிராமணர்கள் பூஜை செய்ய வேண்டும் என்ற முறையை கொண்டு வந்ததும் ஆதிசங்கரரே. இப்படி இருக்கையில் ஒருமுறை ஆதிசங்கரர் வடக்கே மலையில் இருந்தபோது அவரது தாய் மரணித்துக் கொண்டிருந்ததை உள்ளுணர்வில் அறிந்து கொண்டார். தாய் மரணிக்கும் தருவாயில் ஆதிசங்கரர் தாயுடன் இருப்பதாக உறுதியளித்த பிறகே பனிரெண்டு வயதில் சந்நியாசம் மேற்கொள்வதற்கு அவரின் தாயார் அனுமதி அளித்திருந்தார். ஆகவே அவரது தாயின் மரணப்படுக்கையில் அவருக்கு அருகில் இருப்பதற்காகவே அவ்வளவு நெடுந்தொலைவிலிருந்து நடந்தே கேரளாவிற்கு வந்தார். தனது தாயுடன் ஒரு சில நாட்களை கழித்தார். அவர் இறந்த பிறகு ஆதிசங்கரர் மீண்டும் வடக்கு நோக்கி திரும்ப நடந்தார். அவரது வாழ்வின் இறுதிக் கட்டங்களில் ஆதிசங்கரர் அவரது பண்பாடு, அவரது பிராமண வாழ்க்கை முறை மற்றும் அவருடைய வேத பாண்டித்யம் போன்றவற்றில் அதிகம் நிலைத்திருந்ததால் அவர் அடிப்படைகளை முறையாக பார்க்கவில்லை. ஒரு நாள் அவர் ஒரு கோவிலுக்குள் நுழைந்து கொண்டிருந்த போது வேறொரு நபர் கோவிலில் இருந்து வெளியே நடந்து கொண்டிருந்தார். அந்த நபர் கீழான சாதியை சேர்ந்தவர். ஆனால் ஆதிசங்கரர் தூய்மையான பிராமணராக இருந்தார். ஆகவே அவர் கோவிலுக்குள் நடந்து செல்லும் பொழுது கீழ் சாதி நபரை காண நேர்ந்ததால் அதனை ஒரு கெட்ட நிமித்தமாக கருதினார். இதனால் அவர் அந்த நபரை பார்த்து விலகிச் செல் என்றார். அந்த நபர் அங்கேயே நின்றபடி, எது விலகி செல்ல வேண்டும், நானா அல்லது என் உடலா? அவர் கேட்டதெல்லாம் இந்த வார்த்தைகள்தான். இது ஆதிசங்கரரை மிக கடுமையாக தாக்கியதுடன் அவர் பேசிய கடைசி நாளும் அதுவாகவே இருந்துவிட்டது. அவர் அதற்கு பிறகு ஒருபோதும் வேறு எந்த போதனையும் வழங்கவில்லை. அவர் அப்படியே நேராக இமயமலைகளுக்கு நடந்துவிட்டார். மீண்டும் எப்போதும் அவரை ஒருவரும் பார்க்கவில்லை. ஆம், தனது முப்பத்தி இரண்டு வயதில் ஈசன் உறையும் இமாலயத்திற்குச் சென்று கேதார்நாத்தில் மகா சமாதி அடைந்தார். இறைவனைப் போல அதீத சக்தி கொண்ட ஒரு அவதாரம் போல வாழ்ந்தவர் ஆதிசங்கரர். வெறும் முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்தாலும் அவர் வழிவகுத்துக் கொடுத்த ஆன்மீக சம்பிரதாயங்கள் ஆயிரம் ஆண்டுகளை கடந்தும் இன்றும் அதே உயிர்ப்போடு உள்ளது என்றால் அதுவே ஆதிசங்கரரின் சக்தி.
மிக உயர்ந்த ஞானியாகவும் அசாத்திய திறமைகள் கொண்ட யோகியாகவும் ஒரு தாய்க்கு மகனாகவும் வாழ்ந்த ஆதிசங்கரரின் வாழ்க்கை மிக உயர்ந்த ஒன்று. அப்படிப்பட்ட ஒருவரின் சரித்திரத்தை கேட்பதும் அவர் அவதரித்த ஊரான காலடிக்குச் சென்று வழிபடுவதும் நமக்குள் நல்ல மாற்றங்களை கொண்டு வரும்.